Hi friends, welcome to Yashikar. Pandian Stores upcoming shooting ஸ்பாட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நம்மளோட தங்கமயில் அண்ட் சரவணன் இவங்களோட என்கேஜ்மெண்ட் ட்ராக் உண்மையிலேயே சத்தியமாக முடியலைங்க. தங்கமயில் ஃபேமிலி என்னங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பயங்கரமான ஃப்ராடு குடும்பமாக இருக்குது. பையனை விட ரெண்டு வயசோ ஒரு வயசோ பெரியவங்க போல இருக்கு தங்கமயில். அதே மாதிரி எண்பது சவர நகை போடுறேன் அது இதுன்னு லிஸ்ட்டு பெருசாயிட்டே போயிட்டுருக்கு. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக தொக்கா மாட்டுவாங்க. ஆனால் இந்த ஃபேமிலி, அதாவது Pandiyan stores குடும்பம் வந்து ரொம்பவே நல்ல குடும்பம் அப்படிங்கிறதுனால என்ன பொய் சொன்னாலும் பிரச்சனை கிடையாது, அவங்க வந்து ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் பொண்ணோட அம்மா அப்பா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில வந்து சரவணன் கிட்ட நல்லா மூவ் பண்ண விடுறாங்க, அதாவது பேச விடுறாங்க. அவங்க மேலே வந்து காதல் வந்துடணும் அப்படின்ற மாதிரி மாமான்லாம் சொல்லி ஃபோனில் கூப்பிட வச்சு ஒரு ஃபார்மில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து ஹேமா, அதாவது நம்மளோட மீனாக்கு வந்து ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னடா இது, இந்த ஃபேமிலி கிட்ட ஏதோ மிஸ் ஆகுது, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை வந்து எல்லாருமே சமாதானப்படுத்துகிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. இந்த ஃபேமிலியை பற்றின உண்மை தெரியும் போது நான் அப்போவே சொன்னேன் கேட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி மீனாவோட மைண்ட் வாய்ஸ் வரும். மைண்ட் வாய்ஸ் இல்லை, ஃப்ராங்காகவே சொல்லுவாங்க. தங்கமயில் ஆனால் பயப்படுறாங்க. நான் அந்த வீட்டில் போய் இப்போ வாழணுமா, எதுக்குமா இப்படி அடுக்கடுக்காக பொய் வேற சொல்கிற, என்னை ஏமாற்றி வேற கல்யாணம் பண்ணுறதுக்கு பார்க்குற அப்படின்னு சொல்லி. ஆனால் தங்கமயிலோட அம்மா அப்பா எல்லாத்துக்குமே ரெடியாக தான் இருக்காங்க. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், அது நல்ல குடும்பம், எதுவும் பெருசாலாம் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, உண்மை தெரிஞ்சாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட இருக்காங்க தங்கமயிலோட ஃபேமிலி. பார்க்கலாம் அப்கமிங் இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்ல போகிறாங்களோ. ஆனால் எதை சொன்னாலுமே அதுக்கு நேர் எதிராக அவங்களையே கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி தங்கமயிலோட ஃபேமிலி வந்து பேசுகிறாங்க. ரொம்பவே ஃபன்னாக இருக்குது அதெல்லாம். அப்கமிங் இந்த திருமணம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்ட்டு.